அமெரிக்க வல்லரசை ஆட்டங்காண வைத்த மார்க் கார்னியின் பொருளாதார தந்திரம் குறித்து பொருளியலாளர்கள் ஆச்சரியம் வெளியிட்டு வருகின்றார்கள். உலகின் தலை சிறந்த பொருளாதார நிபுணர்களில் முக்கியமானவர் தான் என்பதை தனது செயற்பாடுகள் மூலம் மார்க் கார்னி நிரூபித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடா, ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம் என தனது நட்பு நாடுகள் மீதே பரஸ்பர வரிகளை அறிவித்து அவற்றின் பொருளாதாரத்தை ஆட்டங்காண செய்வதற்கு முயற்சித்தார். கனடா உட்பட்ட பல்வேறு நாடுகளும் அமெரிக்க விதிகளுக்கு எதிராக தாமும் அமெரிக்க இறக்குமதிகள் மீது அதிக வரி விதிப்பதாக அறிவித்து தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தன. எனினும் அவ்வாறான வரி அதிகரிப்பினால் அமெரிக்க ஜனாதிபதியினையும் அவரது வரி கொள்கைகளையும் மாற்ற முடியவில்லை. கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்ற மார்க் கார்னி இந்த வரி விதிப்புகளை எதிர்கொள்வதற்கு வேறு ஒரு வியூகத்தை வகுத்தார். புதிய பிரதமராக பதவியேற்றவுடன் அவர் மேற்கொண்ட ஐரோப்பிய பயணம் என்பது வெளிப்பார்வைக்கு அமெரிக்காவின் பொருளாதார போரை எதிர்கொள்வது குறித்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்களுக்கிடையிலான கலந்துரையாடலுக்கான பயணமாகவே கருதப்பட்டது. மார்க் கார்னியும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் முக்கிய தலைவர்களை சந்தித்தார். செய்தியாளர் சந்திப்புகளை நடத்தினார். அமெரிக்க வரிகளை எதிர்கொள்வது குறித்து தாம் கலந்துரையாடியதாகவும் கூறினார். ஆனால் அது எவ்வாறு மேற்கொள்ளப்படும் என்பதை அவர் கூறவில்லை, மாறாக செயற்படுத்தினார். கனடா உலக வர்த்தகத்தை தலைமை தாங்கும் என்று வெறும் வாய் வார்த்தையாக கூறாமல் அதற்கு செயல் வடிவத்தை கொடுத்தார். அமெரிக்கா ஆட்டங்காண தொடங்கியது. அமெரிக்க ஜனாதிபதி கடந்த இரண்டாம் திகதி அறிவித்த வரிகளை நடைமுறைப்படுத்தாமல் தற்காலிகமாக ஒத்திவைத்தமைக்கும், கனடா மீது அலுமினியம், இரும்பு பொருட்களுக்கான வரிகள் தவிர ஏனைய புது வரிகளை அறிவிக்காமல் தவிர்த்தமைக்கும் பின்னால் மார்க் கார்னியின் பொருளாதார ராஜதந்திரம் எக்கனாமிக் டிப்ளோமசி இருந்துள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா மீது கனடாவும் ஐரோப்பிய நாடுகளும் ஜப்பானும் இணைந்து தொடுத்த ரகசிய யுத்தம், சத்தமின்றி ரத்தமின்றி அமெரிக்காவை ஆட்டங்காண வைத்துள்ள அறிவு யுத்தம், அதுதான் மார்க் கார்னியின் எக்கனாமிக் டிப்ளோமசி. அமெரிக்காவின் பொருளாதாரத்தை சரிவடைய செய்வதற்கு அதன் இறக்குமதிகள் மீது வரி விதிப்பதை தாண்டி வேறு ஏதாவது ஒன்றை பெரிதாக செய்ய வேண்டும். அதனைத்தான் மார்க் கார்னி செய்திருக்கின்றார். தான் மட்டுமின்றி ஐரோப்பிய ஒன்றியத்தின் பலமிக்க பொருளாதாரங்களான பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் ஒன்றிணைந்த அவர் அமெரிக்கா மீது ரகசியமான பொருளாதார யுத்தம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார். இன்று அமெரிக்கா தனது முடிவிலிருந்து பின்வாங்குவதற்கு காரணம் மார்க் கார்னியின் இந்த திட்டம்தான் என்பதை பொருளாதார வல்லுநர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். பெரிய அளவிலான பிரச்சாரங்கள் எதுவுமின்றி மிக அமைதியாக இந்த திட்டத்தை அவர் நடைமுறைப்படுத்தியுள்ளார். அது என்ன திட்டம் என்பதை அறிவதில் உங்களுக்கு அதீத ஆர்வம் உண்டாகலாம். அதற்கு முன்பாக அரச நிதி பத்திரங்கள், திரைசேரி பத்திரங்கள், ட்ரெஷரி பாண்ட்ஸ் குறித்த சிறிய ஒரு அறிமுகம் அவசியமானது.
உலக நாடுகள் தமக்கான பொருளாதார பலத்தை ஏற்படுத்துவதற்காக வேறு நாடுகளிடமிருந்தும் வியாபார நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களிடமிருந்தும் கடன் பெறுகின்றன. இந்த கடன் என்பது நிதி பத்திரங்களுக்கு பொன்ஸுக்கு எதிராக வழங்கப்படுகின்றது. உதாரணமாக நாங்கள் வீடுகளுக்கு எதிராக அடமான கடன் மோட்கேஜ் பெறுவது போல அரசுகள் தமது திரைசேரி பத்திரங்களுக்கு எதிராக கடன்களை பெறுகின்றன. அவ்வாறு பெறப்படும் பணம் என்பது அரசுகளுக்கு மிகவும் முக்கியமானது. அதன் மூலமாகத்தான் அவை தமது நாட்டின் பாதுகாப்பு உட்கட்டமைப்பு வசதிகள் என பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றன. இந்த திரைசேரி பத்திரங்களை வைத்துள்ளவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு தொகையினை வட்டியாக அரசுகள் வழங்கி வருகின்றன. ஒரு பாதுகாப்பான முதலீடு என்பதால் பலரும் இவ்வாறான அரசு திரைசேரி பத்திரங்களை தமது முதலீடாக கொள்வனவு செய்து வைத்துள்ளனர். உலக வல்லரசாக இருந்தாலுமே அமெரிக்காவும் இதற்கு விதிவிலக்கல்ல. அமெரிக்கா இவ்வாறு திரைசேரி பத்திரங்கள் மூலமாக சுமார் எட்டு தசம் ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர்களை கடனாக பெற்றுள்ளது. ஜப்பான் ஒரு டிரில்லியன், ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்று தசம் ஐந்து டிரில்லியன், கனடா முன்னூற்றி ஐம்பது பில்லியன் என முக்கிய நாடுகள் பலவும் அமெரிக்க திரைசேரி பத்திரங்களை கொள்வனவு செய்துள்ளன. சீனா சுமார் எழுநூற்றி அறுபது பில்லியன் டாலர் பெறுமதியான அமெரிக்க திரைசேரி பத்திரங்களை வைத்திருக்கின்றது. அமெரிக்க நிதி பத்திரங்களை சிறிது சிறிதாக விற்பனை செய்வதே மார்கானியின் திட்டம். கனடா மட்டுமின்றி ஏனைய நாடுகளும் இதனை பின்பற்ற வேண்டும் என அவர் கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். இதன் பிரதிபலிப்பு குறித்து தெளிவுபடுத்துவதற்காகவே மார்கானி ஐரோப்பிய விஜயத்தை மேற்கொண்டார். மூடிய கதவுகளுக்கு பின்பாக அவர் நடத்திய கலந்துரையாடல்களில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் முக்கிய பிரமுகர்களுடன் ஜப்பானிய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். காணியின் திட்டத்தை ஏற்றுக்கொண்ட அவர்கள் அதனை நடைமுறைப்படுத்த தொடங்கியவுடன் அமெரிக்க பொருளாதாரம் ஆட்டங்காண தொடங்கியது. அமெரிக்க அரசாங்கத்தின் திரைசேரி பத்திரங்கள் அதிகமாக சந்தைக்கு விற்கப்பட்டதால் அதன் பெறுமதி குறைவடைய தொடங்கியது. அதன் மீதான ஆர்வத்தை அதிகரிப்பதற்கு திரைசேரி பத்திரங்களுக்கு வழங்கப்படும் வட்டியினை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே முப்பத்தி நான்கு டிரில்லியன் கடனை கொண்டுள்ள அமெரிக்காவிற்கு இந்த புதிய நகர்வு மிக பெரும் நெருக்கடியாக மாறியுள்ளது. தனது திரைசேரி பத்திரங்களை பாதுகாக்க வேண்டுமானால் அது இன்னும் இன்னும் அதிகமாக தனது பணத்தை இழக்க வேண்டும். மறுபுறம் அமெரிக்க அரசு நிதி பத்திரங்களின் பெறுமதி வீழ்ச்சியடையும் போது அமெரிக்க நாணயத்தின் பெறுமதியும் வீழ்ச்சியடையும். இந்த நிலையானது சங்கிலி தொடரான பல பொருளாதார தாக்கங்களை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. அமெரிக்க பொருளாதாரம் மந்த நிலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையையும் இது உருவாக்கியுள்ளது. மார்கானியின் திட்டம் வெற்றியளிக்க தொடங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் கனேடிய பிரதமர் ஆரம்பித்துள்ள இந்த திரைசேரி பத்திரங்களை விற்பனை செய்யும் உத்தியினை சீனாவும் பின்தொடரப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கனடா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் போன்று சிறிது சிறிதாக அவற்றை விற்பனை செய்யாமல் ஒட்டுமொத்தமாக விற்பனை செய்வதற்கு சீனா திட்டமிடுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. சீனா அவ்வாறான ஒரு நடவடிக்கையினை மேற்கொள்ளுமானால் அது சீனாவுக்கும் பொருளாதார இழப்பினை ஏற்படுத்தும் என்பதால் சீனாவும் கனடாவின் வழிமுறைகளை பின்பற்றுவதற்கே அதிக வாய்ப்பிருப்பதாக கருதப்படுகின்றது. தனது பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டுமானால் அமெரிக்கா தனது முடிவுகளை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். கனடாவுடனும் ஏனைய நாடுகளுடனும் அது ஒரு சமரசத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அது மிகவும் மோசமான பொருளாதார சரிவினை சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும். இனி ட்ரம்பின் நடவடிக்கை எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.